Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் செம்பருத்தி பூவில் எப்படி டீ போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் பாத்திரத்தில் தண்ணி எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி சதைச்சி சேர்த்துருக்குறேன். 2 ஏலக்காய் சேர்த்து இதை கொதிக்க விட போகிறேன். நல்லா கொதிச்சாச்சு பார்த்தீங்களா? இதில் நான் அடர்த்து வச்சுருக்கிற 4 செம்பருத்தி பூவை சேர்க்குறேன். இப்போ கொதி வரப்போ அதில் எவ்வளோ கலர் மாறி அழகாக வருதுன்னு பாருங்கள். நல்லா டார்க் கலரில் செம்பருத்தி பூவில் உள்ள அவ்வளோ சாறும் அதில் இறங்கி சூப்பராக வருது. இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். கிளாஸில் சர்வ் பண்ணுறதுக்காக வடிகட்டுறேன்.
இந்த டீ காலையில் ஒரு 11 மணிக்கு மாதிரி வேலையெல்லாம் முடிச்சுட்டு டயர்டாக இருக்கிறப்ப டீக்கு பதிலாக இதை குடித்தோன்னா அப்படி ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும், ஒரு எனர்ஜி பூஸ்டிங்காக இருக்கும். இந்த டீ வந்து ப்ளட் ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. மற்ற மாதிரியும் இந்த செம்பருத்தியை ஃபேஸ் பேக் போட்டோன்னா முகம் வந்து பளிச்சுன்னு ஆகிடும். அதே மாதிரி ஹேர் க்ரோத்துக்கும் நம்ம செம்பருத்தியை அரைச்சி தலையில் தேய்ச்சி குளித்தோன்னா நல்லாயிருக்கும். இப்போ இந்த டீயில் ஒரு அரை லெமன் வந்து பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். பிழிஞ்சு சேர்க்குறப்ப அவ்வளோ அந்த டார்க்காக இருக்கிற டீ அப்படி லைட் கலருக்கு மாறி சூப்பராக வரும் பாருங்கள். இப்போ பாருங்கள் டீ எப்படி இருந்துச்சுன்னு. இப்போ இது எவ்வளோ லைட் கலருக்கு மாறி அழகாக வந்திருக்கு. இதில் வந்து நம்ம சுகர் எதுவுமே சேர்க்கலை. நமக்கு தேவைன்னா நாட்டு சர்க்கரை இல்லைன்னா ஹனி சேர்த்துக்கலாம். நான் இப்போ எனக்கு இதில் ஹனி சேர்க்குறேன். பாருங்கள், இப்போ பார்க்குறதுக்கும் முதல்ல பார்க்குறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு. நமக்கு என்ன தேவையோ அது மாதிரி சேர்த்துக்கலாம். நம்ம சுகர் தான் சேர்க்கணுன்னு கூட இல்லை, அப்படியே கூட குடிச்சிடலாம். வார்மாக குடித்தோன்னா அவ்வளோ தெம்பாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் டெய்லி செய்து குடிக்க ட்ரை பண்ணுங்கள். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை ஒரு நாள் செய்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புது சேனலுக்கு உங்களோட சப்போர்ட் தேவை. நம்மளுடைய சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.